இலங்கை இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகான தீவு. பரப்பளவிலும் புவியியலின் முக்கியத்துவத்திலும் சிறந்து விளங்கும் நாடு. வெவ்வேறு கலாச்சாரங்கள், மதங்கள் மற்றும் வர்த்தக சமூகங்கள் என பல்வேறுபட்ட இனங்கள் பல நூற்றாண்டுகளாக இங்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களுள் இஸ்லாமியர்கள் இலங்கைக்கு வந்த வரலாறு என்பது வர்த்தகம், சமயம், சமூகம் போன்ற காரணிகளால் ஆழமானதும் பரிணாம வளர்ச்சியையும் பெற்றதுமாகும். இஸ்லாமிய வர்த்தகர்கள் முதலில் எந்த நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்தார்கள்? அவர்கள் எந்த காலத்தில் இங்கு வந்தார்கள்? அவர்கள் இலங்கையில் எவ்வாறு அவர்களுடைய சமூக அமைப்பினை உருவாக்கி கொண்டார்கள் என்பது முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கான விடையினை விரிவாகவும் உண்மை தன்மையுடனும் எனது பார்வையில் நான். வணக்கம், நான் தனுராஜ். இஸ்லாமிய வரலாற்றை தேடி அறிய வேண்டும் என்ற ஆசை எனக்கு எழுந்தது. வரலாற்று நூல்கள், இணையதளங்கள் அனைத்தையும் தேடினேன். ஒவ்வொன்றிலும் பல்வேறு விதமாக பலர் தொகுத்து கூறியிருக்கின்றார்கள். அது இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் அமைகின்றது. அவர்களுடைய பார்வை எவ்வாறாக இருந்தாலும் எனது பார்வையில் இஸ்லாமியன் என் சகோதரன், இஸ்லாம் என்பது என் சகோதரனுடைய மார்க்கம். இந்த காணொளியில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் என் சகோதரன் என்னை ஏற்றுக்கொண்டு தவறுகளை சுட்டிக்காட்டுவானாக. முன்னைய காலங்களில் இலங்கையின் வர்த்தக பொருளாதாரம் ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் முக்கிய மையமாக விளங்கியது. இந்திய பெருங்கடலின் நடுப்பகுதியில் அமைந்துள்ள அதன் புவியியல் நிலை காரணமாக இலங்கை பழங்காலத்தில் இருந்தே சர்வதேச வர்த்தகத்தில் முக்கிய இடத்தினை பெற்றது. குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முன் காலத்தில் இருந்தே இந்தியா, அரேபியா, சீனா, ரோம பேரரசு போன்ற நாடுகளுடன் இலங்கை வணிக உறவினை கொண்டிருந்தது. இலங்கையின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களாக இலவங்கப்பட்டை, முத்து, இரத்தின கற்கள், யானைகள், மிளகு மற்றும் பிற மசாலா பொருட்கள் விளங்கின. இலவங்கப்பட்டை உலக சந்தையில் மிகுந்த மதிப்புடையதாக இருந்ததனால் இலங்கை மசாலா தீவு எனவும் செல்லமாக அழைக்கப்பட்டது. மன்னர்கள் இந்த வர்த்தகத்தை அரச கட்டுப்பாட்டில் வைத்திருந்து வருமானங்கள் பெருமளவு ஈட்டினர். துறைமுக நகரங்களான மாந்தை, கொழும்பு, காலி, திருகோணமலை போன்றவை வர்த்தக மையங்களாக விளங்கின. இக்காலத்தில் இந்த வர்த்தக செயற்பாடுகள் விவசாயம், கைவினை தொழில், கப்பல் கட்டுதல் போன்ற துறைகளின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தன. வெளிநாட்டு வர்த்தகர்கள் இலங்கையில் குடியேறி கலாச்சார மற்றும் பொருளாதார பரிமாற்றங்களை உருவாக்கினர். குறைந்தது ஏழாம் நூற்றாண்டில்தான் முதல் இஸ்லாமிய வர்த்தகர்கள் இலங்கைக்கு வந்தார்கள் என்று வரலாறு கூறுகின்றது.
இவ்வாறு வர்த்தக நோக்குடன் வந்த இஸ்லாமிய வர்த்தகர்கள் இங்கு நெய், கரும்பு, பருத்தி, சிலந்தி, மரச்சாமான்கள், அப்பிள் போன்ற பசுமை பொருட்கள் பலவற்றை கொண்டு வந்தார்கள் என்றும் மிளகாய், கிராம்பு, சிலந்தி, மரச்சாமான்கள், தங்கம், பித்தாளம் என போன்ற பல பொருட்களை இலங்கையிலிருந்து தங்கள் நாடுகளுக்கு ஏற்றினார்கள் என்றும் வரலாற்று பதிவுகள் கூறுகின்றது. முதலாவது வர்த்தகர்கள் தங்களுடைய குடும்பங்களுடன் வந்து துறைமுக நகரங்களில் தங்களுடைய குடியிருப்புகளை தொடங்கி சிறிய சமூகங்களை உருவாக்கினார்கள் என்றும் அவர்கள் மத, மொழி மற்றும் கலாச்சாரத்தை கொண்டு வந்தார்கள் என்றும் அரபிக் மொழி மற்றும் இஸ்லாமிய வழிபாடுகள் ஆரம்ப காலத்தில் முக்கிய பங்கு வகித்தன என்றும் கூறப்படுகின்றது. இந்த வர்த்தகர்களின் குழந்தைகள் இப்பொழுதும் அந்த துறைமுகங்களின் ஒரு பகுதியை இருப்பிடமாக கொண்டிருக்கின்றார்கள் என்றும் தரவுகள் கூறுகின்றன. உள்ளூர் மக்களுடன் நேரடியான வணிகம், ஒழுக்கமான நடத்தை, சமூக நீதியை வலியுறுத்தும் இஸ்லாமிய கொள்கைகள் ஆகியவை மக்களின் நம்பிக்கையை பெற்றன. இதன் விளைவாக சில உள்ளூர் மக்கள் தன்னார்வமாக இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டனர். அரபு வணிகர்கள் உள்ளூர் பெண்களை மணந்து குடும்ப உறவுகளை உருவாக்கினார்கள். குறிப்பாக கடலோர பகுதியில் வாழ்ந்த சிங்கள சமூக பெண்களை அரபு வணிகர்கள் திருமணம் செய்தனர். இதன் மூலம் இரு சமூகங்களுக்கும் இடையே நெருங்கிய உறவு ஏற்பட்டது. அது மாத்திரமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கில் வாழ்ந்த தமிழ் சமூக பெண்களுடனும் இவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இந்த திருமணமானது மாந்தை, திருகோணமலை போன்ற வர்த்தக மையங்களில் மிகவும் அதிகமாக காணப்பட்டது. கடலோர மற்றும் வணிக சமூகத்தை சேர்ந்த மீனவர், வணிகர், கைவினைஞர் சமூகத்தை சேர்ந்த பெண்களுடன் திருமணங்களையும் இவர்கள் செய்து கொண்டார்கள். இது வணிக உறவுகளை உறுதிப்படுத்தும் ஒரு வழியாகவும் இருந்தது. இதன் விளைவுகள் இந்த திருமணங்களின் மூலம் புதிய கலப்பு சமூகம் ஒன்று உருவானது. அந்த சமூகமே பின்னர் இலங்கையில் முஸ்லிம்கள் என அறியப்பட்டது. இவர்களை மூரர்கள் எனவும் அழைத்தனர். இஸ்லாமிய மதம் வலுக்கட்டாயமின்றி குடும்ப உறவுகள் மற்றும் சமூக ஒத்துழைப்பின் மூலம் பரவியது. இதனால் இலங்கையின் இஸ்லாமியர்களின் ஆரம்பகால வரலாறு திருமணம், வர்த்தகம் மற்றும் கலாச்சார இணைவு ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்ததாக காணப்படுகின்றது. இந்த சமூக கலப்பின் மூலம் இஸ்லாம் மெதுவாகவும் நிலையாகவும் பரவியது. பள்ளி வாசல்கள் கட்டப்பட்டு இஸ்லாமிய வாழ்வியல் முறை சமூகத்தில் வேரூன்றத் தொடங்கியது. இவ்வாறு வர்த்தகம், ஒழுக்கம் மற்றும் சமூக உறவுகள் ஆகிய மூன்று அடித்தளங்களின் மூலம் இலங்கையில் இஸ்லாமிய மதம் ஆரம்பத்தில் பரவியது. ஆரம்பகால வர்த்தக மையங்களாக கொழும்பு முதன்மை வர்த்தக மையமாகும். இஸ்லாமிய சமூகத்தின் ஆரம்ப பகுதியாகவும் இது இருந்தது. காலி வர்த்தகத்திற்கும் சமூக இணக்கத்திற்கும் முக்கிய நகரமாக அமைந்தது. யாழ்ப்பாணம் வடக்கு பகுதி வர்த்தகர்களுக்கான மையமாக உருவானது. மதுரை வழித்தடங்கள் தென்னிந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வர்த்தக சந்தைகளை இணைக்கும் பாலமானது.
கடல் வழித்தடங்கள். அரபிய கடல் வழித்தடங்கள் இலங்கைக்கு நேரடியாக வந்தன. வர்த்தக ஒப்பந்தங்கள், அரசாங்கத்துடனான நேரடி ஒப்பந்தங்கள் அல்லது வர்த்தக அனுமதிகளும் இவர்களுக்கு கிடைத்தன. ஆரம்ப காலத்தில் அரபிக் மற்றும் பெர்சிய மொழிகள் பரவியது. இலங்கையின் நாட்டு மொழிகளுடன் கலந்து கொண்டு புதிய கலாச்சார வழிமுறைகள் உருவானது. சமய வழிபாடுகள், திருமண நடைமுறைகள், உணவு பழக்க வழக்கங்கள், பண்டிகைகள் ஆகியவை சமூகத்தின் அடையாளங்களாக மாறின. பதினாறு பதினெட்டாம் நூற்றாண்டுகள் இஸ்லாமிய வரலாற்றில் மாற்றங்களும் சவால்களும் நிறைந்த காலமாக இருந்தது. பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஓட்டமான், சபாபி, முகல் போன்ற சக்தி வாய்ந்த இஸ்லாமிய பேரரசுகள் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவின் பகுதிகளில் அரசியல் ஆதிக்கம் செலுத்தின. இந்த காலத்தில் இஸ்லாமியர்களின் அரசியல் அதிகாரம், வணிகம், கல்வி, கலாச்சாரம் ஆகிய துறைகளில் முக்கிய நிலையினை பெற்றிருந்தனர். ஆனால் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் மத்திய ஆட்சிகளின் பலவீனம், அரசியல் சீர்கேடுகள், உள்நாட்டு அதிகார போட்டிகள் காரணமாக இஸ்லாமிய உலகம் சரமாரியாக பலவீனமடைந்தது. அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் தொழில்நுட்பம், கடற்படை, ஆயுதங்களில் முன்னேற்றம் கண்டதனால் முஸ்லிம் பகுதிகளில் அவர்களின் தாக்கம் அதிகரித்தது. இந்திய பெருங்கடல் வணிக பாதைகள் ஐரோப்பியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றன. பொருளாதார ரீதியாக பாரம்பரிய வர்த்தக அமைப்புகள் சிதைந்து போனது. சமூக ரீதியான கல்வி நிறுவனங்கள் பல இடங்களில் பின்னடைவு கண்டன. சில பகுதிகளில் மத அடிப்படையிலான முரண்பாடுகள், சமூக பிரிவுகள் அதிகரித்தன. இவ்வாறான சவால்களுக்கு இடையில் இஸ்லாமியர்கள் தங்களது மத, கலாச்சார, சமூக அமைப்புகளை பாதுகாத்து வந்தனர். மொத்தமாக பதினாறு பதினெட்டு நூற்றாண்டுகள் இஸ்லாமியர்களுக்கு அதிகார உச்சத்திலிருந்து படிப்படியான வீழ்ச்சி மற்றும் வெளிநாட்டு அழுத்தங்கள் தொடங்கிய காலமாக கருதப்பட்டது. சமகாலத்தில் இஸ்லாமிய சமூகம் உலகளாவிய மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வருகிறது. கல்வி, தொழில்நுட்பம், அரசியல், பொருளாதாரம் போன்ற துறைகளில் முஸ்லிம்கள் அதிகமாக ஈடுபட்டு முன்னேற்றம் காண்கின்றார்கள். நவீன அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம், வணிகம் போன்ற துறைகளில் பலர் முக்கிய பங்காற்றுகின்றனர். அதே நேரத்தில் அடையாள அரசியல், இஸ்லாமிய மாஃபியா, போர்கள், அகதிகள் பிரச்சினை போன்ற சவால்களும் தொடர்கின்றன. சில நாடுகளில் மத சுதந்திரம் குறைக்கப்படுவதும் சமூக பாகுபாடுகள் அதிகரிப்பதும் முஸ்லிம் சமூகத்துக்கு சவாலாக இன்று மாறியுள்ளது. இதனால் கல்வி, சட்ட உரிமைகள், சமூக நீதிக்காக அவர்கள் போராட வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. மத அடிப்படையில் சமகால இஸ்லாமியர்கள் பாரம்பரிய மத மதிப்புகளையும் நவீன வாழ்க்கை முறையினையும் சமநிலைப்படுத்த முயல்கின்றார்கள்.
பெண்கள் கல்வி, சமூக பங்கேற்பு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் அதிக முன்னேற்றம் காணப்படுகின்றது. இஸ்லாமிய அறிஞர்கள் மத போதனைகளை சமகால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப விளக்க முயல்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தகவலின்படி முஸ்லிம்கள் சுமார் பத்து தசம் ஏழு வீதமானவர்கள் இலங்கையில் இருக்கின்றார்கள் என்றும், இது தொகையின் அடிப்படையில் இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் இருப்பதாக கூறப்படுகின்றது. சமகால இஸ்லாமிய சமூகம் சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரே நேரத்தில் எதிர்கொண்டு தனது அடையாளத்தை பாதுகாத்தபடி உலக சமூகத்துடன் இணைந்து முன்னேறும் ஒரு இயக்கமான சமூகமாக உள்ளது. இலங்கையில் இஸ்லாம் வந்தது வாளால் அல்ல, வர்த்தகத்தால், யுத்தத்தினால் அல்ல, நேர்மையினால். இலங்கை முஸ்லிம்கள் வெளிநாட்டவர்கள் அல்ல, அவர்கள் இந்த நாட்டின் வரலாற்று வாரிசுகள். வரலாறு பொய் சொல்லாது. இதுபோன்ற வரலாற்று உண்மைகளை நீங்களும் அறிய விரும்பினால் Enathu parvai என்கின்ற எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஒரு லைக் கொண்டு போடுங்க. அதோட இந்த காணொளியினை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.